Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So மெம்பர்ஷிப்புக்காக மெம்பர்ஸ்க்கான daily reading, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நாள் எடுக்க முடியல, உடம்பு சரியே இல்லை, இருமிட்டே இருந்தனால பேசக்கூட முடியாதனால, ஓகேவா? ஸோ பார்க்கலாம். என்ன செவன்டீன்த் ஏப்ரல், ஏப்ரல் பதினேழு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் பதினேழு, please spirit, seventeenth April, seventeenth April how it will be. Money ரிலேட்டடாக வந்து பார்க்கும்போது இப்படிக்குவா, ஓகே, இந்த மாதிரி இருமல் இருக்கு, ஓகே. ஸோ மணி ரிலேட்டடாக பார்க்கும்போது உங்களுக்கு உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ஓகேவா? ரொம்ப ஸ்லோவாக இருந்துட்டு இருந்த விஷயமெல்லாம் முன்னேறி போக போகிறீங்க. ஸோ உங்களுடைய சூழ்நிலையில் வந்துட்டு ஒரு முன்னேற்றம் வந்து இருக்குது, ஓகேவா? ஸோ இன்னைக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மணி ரிலேட்டடாக நிறைய வாய்ப்புகள் வந்து வரும். Lovers, Ace of Pentacle, Knight of Pentacles, Chariot, and அது ஸ்டேபிளாகவும் இருக்கும், ஓகேவா? ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு மணி விஷயத்தில் ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து உருவாக்கி தரும். உங்களுக்கு டெசிஷன் சில விஷயங்கள் எடுக்கிறது குழப்பம் இருக்கலாம், இல்லைன்னா சாய்ஸஸ் இருக்கும், பட் நீங்கள் ஸ்லோவாக வந்து ஒரு சரியான முடிவு எடுப்பீங்க, ஓகேவா? நான் கரியர் ரிலேட்டடாக பார்க்கலாம். Please spirit. Wow, eight of wands. அங்கேயும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துக்கு இன்னைக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லா துறைகளிலும் உங்களுக்கு வந்து ஐ மீன் லைஃப்ல எல்லா கட்டத்துலேயும் ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. Eight of wands, seven of cups, Ace of swords, High Priestess. அதுவும் உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் குழப்பங்கள் இருந்ததோ அங்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு கரியர் ரிலேட்டடாக ஒரு குழப்பமான சூழ்நிலை மனநிலை இருந்தால் கூட நீங்கள் உங்களுடைய இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு இன்ட்யூஷன் வந்து கண்டிப்பாக நிறைய இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது வந்து நிறையா உங்களுக்கு சரியானதை எடுத்து சொல்லும், ஓகேவா? அதனால் நீங்கள் கரியர் ரிலேட்டடாவோ பிஸ்னஸ் ரிலேட்டடாவோ ஜாப் ரிலேட்டடாவோ நீங்கள் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகளும் வரும். அதில் குழப்பம் இருக்குது அப்படின்னாலுமே ஒரு தெளிவும் உங்களுக்கு வரும். அது உங்கள் இன்ட்யூஷன் மூலமாகவும் வரும், ஓகேவா? அண்டு நிறைய பேர் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் சில பேர் வந்து tarot கற்றுக்கிறதுக்கான ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்றதும் தெரியுது, ஓகேவா? அண்ட் குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். சில பேர் உங்களுக்கு மணி ரிலேட்டடாக இன்னைக்கு ஒரு ட்ராவலும் இருக்குது. சில பேருக்கு ட்ராவல் இருக்குது, போகலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு யோசனை கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் போவீங்க. அது வந்து ஒரே கவனத்தோடு போகும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ கரியர்லேயே நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரியானதை வந்து தேர்ந்தெடுப்பீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்கை கொடுக்கும். ஓகேவா? அது மாதிரி இப்போ ரிசர்ச்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய நாளாக இருக்குது. புது புது ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும். அது நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் வந்து அவங்க தருவாங்க. ஓகே, சக்ஸஸையும் ஏற்படுத்தி தருவாங்க. புது நியூ பிகினிங் ஏற்படுத்தி தருவாங்க. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். Seventeenth April, let's see. Page of Swords, Six of Wands, Knight of Wands, Three of Swords. Still வந்து அவங்க பிளாக்டாக இருக்காங்க. ஓகேவா? பிளாக்டாக இருக்காங்க. அவங்களுக்குமே வந்துட்டு ஒரு ஹார்ட் பிரேக் அதிகமாக இருக்குது. அந்த ஹார்ட் பிரேக் பார்த்தீங்கன்னா சாரி ரொம்பவே வந்துட்டு ஒரு பேர்டனாகவும் இருக்குது உங்களுக்கு. ம் through online or through friends வந்து உங்களை கண்டிப்பாக அவங்க விசாரிக்க தான் செய்கிறாங்க. ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. அவங்க பிளாக்டாக இருக்காங்க. மேபி அன்பிளாக் பண்ணி பார்க்கலாம், திருப்பி பிளாக் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவங்களுடைய சக்ஸஸை நோக்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ற ஒரு சிந்தனையும் வந்து தெரியுது. ஓகே, பட் அந்த ஹார்ட் பிரேக் இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் ரொம்ப அதிகமாக போராட வேண்டியிருக்கு, எனக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னும் அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரீயூனியன், சிக்ஸ் ஆஃப் நிறைய பாஸ்ட் மெமரிஸ் வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குதுன்னு சொல்லலாம் இந்த பீரியடில். ஸோ ஒரு ஈவன் அவங்க வந்து ஒரு ஈகோ ஈகோயிஸ்டிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுக்கு ஒரு புரிதல் வரலாம். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்னால வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு வரலாம். இல்லை அவங்க உங்களா வந்துட்டு அந்த மாதிரி திங்க் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. இனிமே அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு ஈகோ இருக்கலாம். நீங்கள் தேவையில்லாமல் ஆர்கியூ பண்ணுறீங்க, அது வந்து கஷ்டமாக இருக்குது, அதனால் எனக்கு ரீயூனியன் வந்து இன்னுமே வந்து யோசனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஈவன் அது ரிலேட்டடாக யாருக்கிட்டையாவது டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஆனால் இங்கே ஹேரஃபன் பார்க்கும்போது இப்படி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு புரிதல் வந்திருக்கலாம். நம்ம ஈகோயிஸ்டிக்காக ஆர்கியூமெண்ட்ஸ் போயிட்டே இருக்கனால தான் இந்த ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு புரிதல் வந்திருக்கலாம். ஓகே, வந்திருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். ஸோ அந்த பாஸ்டெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. ஈவன் நீங்கள் நிறைய அவங்கள வந்து வழி நடத்தியிருக்கலாம், இல்லை அவங்க உங்களை வந்து வழி நடத்தி இருந்திருக்கலாம். ஓகே, அதெல்லாமே அவங்க யோசிச்சு பார்க்குற மாதிரி இருக்கு. அண்டு ரீயூனியன் அப்படின்றத பற்றி யோசிக்கிறாங்க. ஓகே, ஏன்னா இந்த கார்டுக்கு நமக்கு கிளாரிட்டியாக வருது. ஆ எஸ், ரீயூனியன் வேணும் அப்படின்னு நினைச்சாலுமே அவங்க ஈகோ வந்து தடுக்குது. ஓகேவா, அதனால அதை வெளிக்காட்ட மாட்டுறாங்க. ஈவன் அதை கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு மறைச்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அடாடா, what is this heart break? எதனால அவங்களுக்கு ஹார்ட் பிரேக்? ஸோ சில விஷயங்கள்ல தேர்ட் பார்ட்டிஸ் இன்வால்வ் ஆகியிருக்கலாம். ஓகே, த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் இருக்கு, King of Pentacles, Eight of Cups, Devil. Hmm I feel அவங்க என்ன நினைக்கலாம்னா, உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, நீங்கள் வந்து ஆப்ஷனை நோக்கி போயிட்டீங்க அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு ஒரு ஹார்ட் பிரேக் இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணிட்டீங்க உங்களுக்கான ஆப்ஷனை நோக்கி அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, ஈவன் அவங்களோட மணி அதிகமாக இருக்கிற பர்சன், இல்லை ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய பர்சன், அந்த மாதிரி சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கலாம். சம்வாட் நீங்கள் இல்லைன்னா இடையில நீங்கள் வாக்கவே பண்ணியிருந்திருக்கலாம். அது அது அவங்களுக்கு இன்னுமே வந்து கோவமாக இருக்குது அப்படி சொல்லலாம். ஓகே, சில பேருக்கு அது பொருந்த வாய்ப்பு இருக்கு. ஸோ அவங்க பிளான் பண்ணுறாங்க இந்த சுச்சுவேஷனை மாற்றுறதுக்கு. பிளான் பண்ணாலுமே அவங்க பிளானே அவங்களே வந்துட்டு பிளாக் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறாங்க. ஓகே, He is, they are, he or she are looking for new love. Yeah, new love means இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ நியூவாக இதை வந்து புதுப்பிக்கணும், ஆஃபர் பண்ணணும், புதுசாக இந்த ரிலேஷன்ஷிப் மறுபடியும் மலரணும், மலருமா மலராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, சரியாக வருமா வராதா. பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதிகமாக யோசிக்கிறது. ஓகேவா, இது எந்த அளவுக்கு ஒத்து வருமா வராதா, ரொம்ப ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுறதுக்கு முன்னால் யோசிக்கிற அளவுக்கு ஒரு யோசனை. இங்கே வந்து லவ் ஆஃபர் பண்ணலாமா வேண்டாமா அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஓகே, பட் அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. Okay, Three of Cups, King of Wands, Page of Pentacles. So sometimes action எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்புறம் அது ஆன் அண்ட் ஆஃப் அப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ what about இந்த டே அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்குது அவங்களோட எனர்ஜி. ஓகே, ஸோ சில பேர் வந்து இந்த நீங்கள் வாக்கவே டிவைன் ஃபெமினன் வந்து இது இது ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது, ரொம்ப ஹார்ட் பிரேக்காக இருக்குது, இவங்க ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் கரியரில் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை ஏற்படுத்தலாம்னு சொல்லி மூவ் ஆன் பண்ணி பண்ணலாம், பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே என்ன இன்னொன்று பார்க்க முடியுதுன்னா மேபி அன்பிளாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவங்க அன்பிளாக் பண்ணணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம் சில பேர், இல்லை நீங்கள் பிளாக் பண்ணியிருந்தா அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பிளாக்கடும் இங்கே டவரும் பார்க்கும்போது இங்கே டூ ஆஃப் ஒன்ஸும் இருக்குது. ஸோ அன்பிளாக் பண்ணக்கூடிய ஒரு பிளான் தெரியுது. ஓகேவா? ஸோ சாரி, உங்களுக்கான கைடன்ஸ் ஃபைவ் ஆஃப் கப்ஸ் ஒன்று தான் எடுக்கலாம்னு நினச்சேன். நிறைய இழந்துட்டதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, பாஸ்டே நினச்சி வருத்தப்படுறீங்க அதிகமாக, உங்களை பெட்ரேல் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, இந்த மாதிரியான கவலைகள் நிறைய தெரியுது. பட் சன் இருக்குது. ஓகே, நம்பிக்கையோடு இருங்க, உங்களுடைய ஃப்யூச்சர் வந்து பிரைட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருங்க அப்படின்றது தான் ஒரு கைடன்ஸாக வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸ்டில் வந்து இங்கே என்னதான் அந்த ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள் லாஸாக இருந்தாலும் சில பேருக்கு ஜாப் லாஸ், இமோஷன், அதனால ஒரு இமோஷனல் லாஸ் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ஸ்டில் வந்து ஹோப் இருக்குது, அது இங்கே தெரியாமல் இருக்குது. ஓகே, ஒரு நம்பிக்கை இருக்குது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கரியராக இருக்கட்டும், உங்களுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேவா? அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட முன்னோக்கி போங்க அப்படின்றதான் ஒரு கைடன்ஸாக இருக்குது. Okay, so thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.